கும்பகோணம் அரசு மருத்துவமனையில் அடிப்படை வசதிகள் இல்லாத அவல நிலை. மரத்தடியில் அமர்ந்திருக்கும் பார்வையாளர்கள். கும்பகோணம் அரசு தலைமை மருத்துவமனையில் நோயாளிகளை பார்க்க வரும் பார்வையாளர்கள் மற்றும் நோயாளிகளுடன் உடன் தங்குவோருக்கு ஓய்வெடுக்க அமர்வதற்கு போதிய வசதிகள் இல்லாததால் மரத்தடியில் வார்டு முன்பும் தரையிலும் அமர்ந்திருக்கும் அவல நிலை ஏற்பட்டுள்ளது. தஞ்சாவூர் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அடுத்து தஞ்சை மாவட்டத்தில் மாவட்ட தலைமை மருத்துவமனையாக கும்பகோணம் அரசு மருத்துவமனை செயல்பட்டு வருகிறது. இங்கு தினசரி 1000த்திற்கும் மேற்பட்டோர் சிகிச்சைக்காக வெளி மற்றும் உள்நோயாளிகள் பிரிவில் தங்கி சிகிச்சை பெற்று வீடு திரும்புகின்றனர். இங்கு தங்கி சிகிச்சை பெற்று வரும் நோயாளிகளை பார்ப்பதற்காக அவர்களது உறவினர்கள், நண்பர்கள் என ஆயிரக்கணக்கானோர் தினசரி மருத்துவமனை வந்து நோயாளிகளை பார்த்துச் செல்கின்றனர். மருத்துவமனையில் பார்வையாளர்கள் மற்றும் நோயாளிகளுடன் உடன் இருப்போர் அமர்வதற்கு போதிய கட்டிட வசதிகள் இல்லாததால் காற்று, மழை, வெயில் எல்லா நிலைகளிலும் மருத்துவமனையில் உள்ள மரத்தடிகளிலும் வார்டுகளிலும் வெளியில் தரையிலும் அமர்ந்து படுத்தும் ஓய்வெடுக்கும் அவல நிலை ஏற்பட்டுள்ளது. மருத்துவமனை உயர் அதிகாரிகள் விசிட் வந்தாலும் பார்வையாளர்களுக்கு அடிப்படை வசதிகள் உள்ளதாக என பார்ப்பதில்லை. மருத்துவமனையில் போதுமான கட்டிடங்கள், நல்ல மருத்துவ வசதி இருந்து என்ன பயன்? பார்வையாளர்கள் அமர்வதற்கு போதுமான வசதி இல்லை. அதேபோல டாக்டர்கள் பற்றாக்குறையும் இருந்து வருகிறது. அரசு கும்பகோணம் அரசு தலைமை மருத்துவமனையில் அடிப்படை வசதிகள் ஏற்படுத்த வேண்டும், கூடுதலாக மருத்துவமனைகள் நியமிக்க வேண்டும் என்பது பொதுமக்களின் கோரிக்கையாக உள்ளது. News Q செய்திகளுக்காக தஞ்சையிலிருந்து செய்தியாளர் எஸ். மனோகரன்.